அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வச்சிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய பேராற்றல் ஆதிமூல ஆற்றலாக இருக்கின்றது. அவ்வாறு ஆதிமூல ஆற்றலாக இருக்கின்ற அந்த திருவின் ஆற்றலை சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எனது சத்குருநாதர் ஷிரடி பகவானுடைய பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருந்து அவர்கள் கூறிய அனைத்து விதமான உபதேச அருள்மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் இன்னும் நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான உபதேச அருள்மொழிகளை எல்லாம் ஒவ்வொன்றாக இங்கே உரைத்து கொண்டே வருகின்றோம். பகவான் இதனை மிகுந்த உற்றுநோக்கத்தோடு உரைப்பதை கவனித்துக் கொண்டும் இருக்கின்றார். அவ்வாறு பகவானுடைய நேரடி ஆதிக்கத்தில் யான் என்பதை இல்லாமல் பகவானுடைய முழுமுதல் தன்மையோடு நாம் என்கின்ற உயரிய தன்மையில் யான் பாமரத்தன்மையோடு உங்களில் ஒருவளாக வீற்றிருந்து உபதேசிக்க பகவான் அறிவுறுத்துகின்றார். ஆகவேதான் இங்கே யான் என்பதே ஒன்றுமே இல்லை. பகவானுடைய தன்மையில் அவரே இதனை அறிவுறுத்தி உரைக்கின்றார். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒரு சேர அனைத்து உபதேச அருள்மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் இங்கே கூறுகின்ற அனைத்து உரைகளையும் கேட்டு உள்வாங்கி நான் என்கின்ற அகந்தையின்றி நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மை அடைய முடியும். உங்களுடைய நான் என்பதை பல உயரிய மாற்றத்தை உங்களுக்குள் வரவிடாமல் தடுக்கின்றது. ஒவ்வொரு மனித உயிர்களும் தன்னுடைய இயலாமை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தாலே பல உயரிய தன்மைகளையும் செயல்பாடுகளையும் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சிறந்த தீர்வையும் நம்முடைய இயல்பான ஒரு வாழ்க்கை நடைமுறையிலேயே நான் என்கின்ற அகந்தை இல்லாமல் இருக்கும்பொழுது நாம் கிடைக்கப் பெறுவோம். ஆகவே எதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் நம்மை தாழ்த்திக் கொள்வதிலும் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வதிலும் குருவிடம் பேதம் பாராது ஒளியும் மறைவில்லாத ஆத்மார்த்தமாக உயர்ந்த சத்திய அன்பினால் பூஜித்து நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு அவரிடம் அனைத்தையும் ஒப்படைத்து சரணாகதி அடைந்து கர்வம் இல்லாமல் காத்திருப்பதே பகவான் நமக்காக அனுகிரகமும் ஆசிர்வதிக்கவும் நிறைந்த ஏதுவான வழியாகின்றது. பகவான் வேற எதுவும் கேட்கவில்லை எமது குழந்தைகளே. பகவான் கேட்பது அகந்தையில்லா, கர்வமில்லா, நான் என்கின்ற சர்வ பாவனையை எடுத்து சரீர பாவனையை விடுத்து என்னுடைய பாத கமலத்தை சரணாகதி அடைந்து உண்மை தன்மையோடு என்னை அணுகுவீராக என்று கூறுகின்றார். உண்மை தன்மையில் அணுகுவீராக. ஏனெனில் அந்த உண்மையில், அந்த அன்பில் நாம் எவ்வாறு அவரை ஏற்றுக்கொண்டு அகந்தை இல்லாது அவருடைய பேராற்றலை நம் உள்ளத்தில் வியாபித்து அவரை பூஜித்து எதிர்பார்ப்பில்லாது அகந்தை இல்லாது வருகின்றோமோ அப்பொழுதுதான் அந்த உயரிய ஆற்றல் தன்னை உருவேற்றிக் கொண்டு நமக்காக சேவகம் செய்ய முடியும். அதற்குத்தான் பகவான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றார், உதட்டளவில் நீங்கள் என்னை உச்சரித்து நாமஜபத்தை கூறிவிட்டு என்னுடைய உபதேச மொழிகளை எதுவும் கடைபிடிக்காமல், என்னை தூய்மையான அன்பால் பிணைத்து கொள்ளாமல், உங்களுக்குள் என்னை ஆராதிக்காமல், என்னை பூஜித்து கொண்டு தீர்வை எதிர்நோக்கி காத்திருந்தால் ஒன்றும் ஆகப்போவதில்லை என்று கூறுகின்றார். எதுவுமே நடக்காது, ஆகாது. எவ்வாறு தூய்மையான உயர்ந்த அன்பினால், பண்பினால், சத்தியத்தினால், நேர்மையினால், மனிதநேயத்தால் என்னை பின்பற்றி பூஜித்து சரணாகதி அடைகின்றீர்களோ அவ்வாறாகத்தான் யான் உமக்குள் உருவேற்றி உங்களை மிகச்சிறந்த ஒரு சத்திய மார்க்கத்தில் வழிநடத்தி கடைத்தேற்ற முடியும் என்று கூறுகின்றார். அவ்வாறாக இங்கே தன்னை நாடி வந்த சில பக்தர்களுடைய அனைத்து வியாதிகளையும் எவ்வாறு குணப்படுத்தினேன் என்பதனை சில அற்புத அனுபவங்கள் மூலமாக இங்கே கூறுகின்றோம். கோவில் குருக்களின் மகள் கோடீஸ்வரி என்பவளாம். பகவான் வாழ்ந்த காலத்தில் ஒரு மிகச்சிறந்த அனுபவ விளக்கமானது இங்கே கொடுக்கப்படுகின்றது. அடிக்கடி அவளுக்கு உள்நாக்கு வீங்கி சாப்பிடவும் முடியாமல் சரியாக பேசவும் முடியாமல் பெரிதும் சிரமப்படுவாளாம். வயதுக்கேற்ற போதிய உடல் வளர்ச்சி இல்லாததற்கு அதுவே காரணமாக என்றும் ஆபரேஷன் செய்தால் சரி செய்து விடலாம் என்றும் மருத்துவர்கள் ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய பொருளாதாரமும் மகளின் நிலைமையும் அதற்கு ஒத்து வராது என அவளின் பெற்றோர் மிகவும் கவலைப்பட்டு கொண்டு அஞ்சி நடுங்கினராம்.
குருக்களின் குடும்ப நண்பரான திரு சேஷாத்ரி என்பவர் தினமும் மாலையில் பாபு சாஹிப் வீட்டில் பாபாவின் சாய் சரித்திரத்தை படிக்கின்றாராம். மகளோடு போய் அமர்ந்து கேளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். அதன்படி செய்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வீட்டிலும் பகவானுடைய சாய் சரித்திரத்தை பாராயணம் செய்ய ஆரம்பித்தார்களாம். அன்று இரவு கோடீஸ்வரி ஒரு கனவு கண்டாலாம். ஒரு மருத்துவமனை, அதில் பகவான் மருத்துவராகவும் பேலேரம்மா என்ற தேவதை நர்ஸாகவும் சேஸ்திர பாலையா என்ற தேவதை கம்பவுண்டராகவும் இருந்தனராம். மருத்துவ நாற்காலியில் கோடீஸ்வரி உட்கார்ந்திருந்தாலாம். ஆடவும் அசையவும் முடியவில்லையாம். பயப்படாதே, வாயை திற என்கின்றாளாம் நர்ஸ். மருத்துவரான பகவான் அவளுக்கு சிகிச்சை அளித்து முடிக்கின்றாராம். கோடீஸ்வரிக்கு கிறக்கமாக இருந்ததாம். அப்படியே அயர்ந்து தூங்கிவிட்டாளாம். கனவு கலைந்து தூங்கி விழித்தால் உள்நாக்கில் பழைய வலி வீக்கம் எதுவும் இல்லையாம். துப்பினால் ரத்தம் வந்ததாம். அவளது பெற்றோர்கள் அதை கண்டு பயந்தனராம். திரவ ஆகாரம் மட்டுமே சாப்பிட முடிந்ததாம். ஒரு வாரத்தில் எல்லாம் சரியாயிற்றாம். கோடீஸ்வரி அதன்பின் நன்றாக பேசி நன்றாக சாப்பிட்டாளாம். உடல் வளர்ச்சியும் சீரானதாம். இதை கேட்ட ஊரில் உள்ள அனைவரும் மிகுந்த ஆச்சரியமும் அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் கொண்டனராம். பகவானுடைய சச்சரித்திரம் செய்த அற்புதத்தை கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்த கோடீஸ்வரி அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் சீரடிக்கு சென்று பகவானுடைய சமாதியில் தங்களின் நன்றி கடனை ஆனந்த கண்ணீராக திருப்பி செலுத்தினராம். பாருங்கள், அவர்களுடைய நம்பிக்கைக்கும் பகவான் செய்த அற்புதமும் எவ்வாறு இருக்கின்றது. எவ்வாறு நாம் அனைவரும் பகவானை பூஜித்து உண்மையாக அந்த சாய் சரித்திரத்தை நாம் என்கின்ற நான் என்கின்ற அகந்தையின்றி படித்து அதை படிப்பவரும் கேட்பவரும் எழுத்தும் படிக்க கூறுபவரும் அவரே என்று நாம் சிந்தனை செய்து நம்முடைய அகங்காரத்தை விடுத்து அதை வசித்தோமேனால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை அற்புதத்தை பகவான் வழங்குவார் என்பது இங்கே தெளிவாகின்றது. அதே போல இன்னொரு ஒரு அனுபவத்தையும் இங்கே காண்போம். 1908ஆம் ஆண்டு மழைக்காலம் மாதங்களான சாதுர் மாசியத்தின் திருமதி சந்திராபாய் போர்க்கர் என்பவர் கோபர்கானில் இருந்தாளாம். ஒரு நாள் அவளுக்கு முன்னால் ஒரு பக்கிரி தோன்றி தமக்கு ரொட்டியும் வெள்ளை பூண்டு சட்னியும் வேண்டும் என்று கேட்டாராம்.
சந்திராபாய் தான் சாதுர்மாசிய காலத்தில் வெள்ளை பூண்டு உண்பதில்லை, ஆதலால் தன்னிடம் வெள்ளை பூண்டு இல்லை என்று கூற பக்கீர் மறைந்தாராம். பாருங்கள், பின்னர் அவள் அந்த பக்கீரை பகவானாக இருக்கலாம் என்று நினைத்தாளாம். ஏனெனில் அவர் வெங்காயம் முதலியவற்றை சாப்பிடும் குணம் கொண்டவர் என்பது தெரிந்த கேள்விப்பட்டிருப்பதால் அவள் அவ்வாறாக நினைத்திருக்கிறாள். எனவே அவள் ஷிரடிக்கு முதல் முறையாக புறப்பட்டாளாம். அவளை பார்த்தவுடன் பகவான் கேட்டாராம், நீ எனக்கு ரொட்டியும் வெள்ளை பூண்டு சட்டினையும் கொடுக்கவில்லையே, இப்பொழுது எதற்காக வந்திருக்கின்றாய் என்று கேட்டாலாம். பாருங்கள், பகவான் கேட்டிருக்கின்றார். இது அவள் கொண்ட எண்ணத்தை ஊர்ஜிதப்படுத்தியது. உடனே அவள் அதை கொடுப்பதற்காகத்தான் வந்துள்ளேன் என்றாராம் பகவானிடம். பாபா அவளை பற்றி அங்கிருந்த மற்ற பக்தர்களிடம், இந்த பெண்மணி கடந்த 7 பிறவிகளில் என் சகோதரியாக இருந்திருக்கிறாள் என்று கூறியிருக்கின்றார். பாருங்கள், எவ்வாறு ஒவ்வொருடைய தன்மைகளையும் யோசித்து தன்மேல் வைத்திருக்கின்ற பேரன்பின் காரணமாக, சரணாகதியினுடைய காரணமாக முழுமுதலாக ஏற்றுக்கொண்ட அனைத்து பக்தர்களுடைய வாழ்வில் பகவான் எவ்வாறு தன்னை தாழ்த்தி கொண்டு மிகுந்த தாய்முணர்வோடு ஆசீர்வதித்து அனுகிரகித்திருக்கிறார் என்பதை இங்கே நாம் பார்த்தோம். பகவான் நமக்காக சில ஆசீர்வாத அனுகிரக மொழிகளை இங்கே கூறுகின்றார். நன்றாக கேளுங்கள். எனதன்பு குழந்தைகளே, வாழ்க்கையில் பலம் என்பது உன்னுடைய பலவீனமான நேரத்தில் உதவும் ஆயுதம். பலம் இயற்கையில் ஜீவராசியாய் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் உண்டு. அப்படி இருக்கையில் வெளி தோற்றத்தில் பலமாகவும் மனதிற்குள் பலவீனமாகவும் இருக்கும் இந்த இரட்டை முகம் எதற்கு என்று கேட்டிருக்கின்றார். பலம் உன் ஆன்மாவுக்குள்ளே இருக்கின்றது, ஆனால் பயம் உன்னை துரத்தி அடிக்கின்றது. அதனால் பலம் இருக்கும் இடத்தில் பலவீனம் இருக்கின்றது. உனக்கு ஏவப்படும் அம்புவிற்கு உன்னை காயப்படுத்தி பார்க்க சக்தி இருக்கின்றது என்றால், ஒரு மனித உருவில் எல்லா ஆற்றல்களையும் நிரம்ப பெற்ற உன்னால் அதை வீழ்த்த முடியும் அல்லவா? பகவான் நன்றாக கேட்கின்றார், ஏற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு எதிரே ஏவப்படும் எதுவாகிலும் அது உன் பலத்திற்கு மேம்பட்டது அல்ல என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை என்று கூறுகின்றார். ஒரு முறை உன்னை நோக்கி வரும் எந்த எதிர்மறையானாலும் அதனை வீழ்த்த நேர்மறை என்ற பலம் கொண்ட ஆயுதத்தை உன் மனதில் இருந்து நான் உனக்கு தரப்போகின்றேன். பயந்து நடுங்கி ஓடி ஒளிந்த வாழ்ந்த காலம் என்னால் நெருப்பில் பட்டு இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது. இனி கவலை கொள்ளாதே, மெதுவாக எல்லாம் மாறி வருகின்றது, அனைத்தும் நல்வழியில் நடக்கும் என்று கூறினாராம். கூறுகின்றார் பகவான். உனக்கு அவசியம் மிகுந்த காலத்தில் எனது உதவி நிச்சயம் கிடைக்கும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கையேந்த விடமாட்டேன். உனது வாழ்க்கைக்கான வண்ணமயமாய் ஒளியுடன் விளங்கப் போகின்றது என்று கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை என்றும் உங்களை என் இதயத்தில் சுமந்து அரவணைப்பேன் என்றும் பகவான் நமக்காக ஆசி வழங்குகின்றார். ஆகவே பகவானுடைய விஷயத்தில் நாம் அனைவரும் மிகுந்த விழிப்புணர்வோடு அனைத்து உபதேச மொழிகளையும் கேட்டு உள்வாங்கி பகவான் அறிவுறுத்துகின்ற அனைத்து வார்த்தைகளையும் அதில் உள்ள சாராம்சத்தையும் புரிந்து கொண்டு அவ்வாறு வாழ முயற்சிக்க வேண்டும். பகவான் மேன்மேலும் கூறுகின்றார், நம்மை எவ்வாறு நடக்க வேண்டும் என்று. நான் வெறுக்கின்ற விஷயங்கள் 7 எமது குழந்தைகளே, அது தாழ்மையில்லாத கர்வத்தோடு கூடிய கண்கள், பொய்யை மெய்போல் பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கும் கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். நான் விரும்புகின்ற விஷயமோ ஒன்றே ஒன்று, என் மீது பரிபூரணமான பக்தி என்று கூறுகின்றார். இந்த பக்தியில் இருந்தால் என் மீது நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் பாபா அனுமதிப்பது என்ற அறிவு வரும், பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும் என்று கூறுகின்றார். ஆகவே பகவானுடைய அனைத்து தன்மைகளிலும் பகவான் கூறுகின்ற விஷயங்கள் நன்றாக உள்வாங்கி கேட்டு அவ்வாறாக நாம் நடக்க முயற்சிக்க வேண்டும். மேல் மேலும் பார்க்க விரும்புவது சாய் என்கின்ற இரண்டு எழுத்த மந்திரம், அதில் உள்ள மூலசூக்ஷ்மம் என்ன உரைக்கிறது என்றால், சாய என்னும் இரண்டு எழுத்து மந்திரம் இருமைகளில் இருந்து விடுதலை அளிக்கும், நடுநிலை நல்கும், மூன்று வித தாபங்களை நீக்கும், 4 புருஷார்த்தங்களை அளிக்கும், 5 புலன்களையும் அமைதியாக்கும், 6 வைரிகளையும் உரு தெரியாமல் அளிக்கும், 6 ஆதாரங்களை திறந்து 7ஆம் இடத்தில் நிலை பெறச் செய்யும், அதற்கப்பால் மோட்சமும் நல்கும், இரண்டெழுத்து மந்திரத்தால் இகபர சுகம் அனைத்தும் பெறலாம் என்று கூறுகின்றார். சாய் என்கின்ற அந்த இரண்டெழுத்து மந்திரத்தில் அடங்கியுள்ள மறைஞான விளக்க உரையானது இவ்வாறாக கூறுகின்றது. ஆகவே நாம் இதனை படித்து உணர்ந்து பகவானை மேன்மேலும் சரணாகதி அடைவோமாக. பகவான் கூறுகின்றார், உமக்கு பிடித்திருந்தால் திடமான விசுவாசத்தை என்னிடத்தில் வையும். எமது குழந்தைகளே, உமது இப்போதைய அலைச்சலும் குழப்பமும் பயனற்றவை. நீர் உமது கடமையை செய்வீராக. சிறிதளவும் அஞ்சாதீர்கள். என் மொழிகளில் நம்பிக்கை வைப்பீராக. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள்வீராக. நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என்று கூறுகின்றார் பகவான். பாருங்கள், எவ்வாறாக பகவான் தன்னை தாழ்த்தி கொண்டு எவ்வாறாக ஓடி வந்து ஆளாய் பறந்து ஒட்டி கொள்கிறார் பாருங்கள். எமது குழந்தைகளை நாம் எவ்வாறு இருக்க வேண்டும்? நம்முடைய பகவான் நமக்காக அவதரித்து தன்னை தாழ்த்தி கொண்டு மிகுந்த தாய்மணர்வோடு நம்முடைய அனைத்து விஷயங்களையும் எவ்வாறு நாம் ஏற்றுக்கொண்டு பாவித்து அவரை சரணாகதி அடைந்து முழுமைத்தன்மையோடு அந்த உண்மை பொருளை ஏற்றுக்கொள்கின்றோமோ அவ்வாறாகத்தான் அது நமக்குள் வியாபித்து ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக நம்மை உருவேற்றி கடைத்தேற்ற வைக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் நமது தன்னுடைய பக்தர்களுக்காக எவ்வாறெல்லாம் அவர்களுடைய பஜனைகளையும் நாமக்களை உச்சரிக்கும் பொழுது எவ்வாறு பணிந்து கேட்கிறார் என்பதை இங்கே எடுத்துக்காட்டாக நான் கூறுகின்றேன். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் சாய் நாம ஜபத்தில் ஈடுபடுங்கள். நீங்கள் சாயி சாயி என்று கூறும்பொழுது பாபா மிக ஆனந்தத்துடன் அதை கேட்டுக்கொண்டிருப்பார், அதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக ரேகே என்ற பக்தர் ரயில் நிலையத்தில் இருந்தபொழுது இரவு முழுவதும் விழித்திருந்து பகவானுடைய பஜனை செய்தாராம். அவர் ஷிரடிக்கு வந்தபோது பகவான் கூறினாராம் அவரை பார்த்து, இவன் நேற்றிரவு முழுவதும் என்னை தூங்கிவிடவில்லை, இரவு முழுவதும் என் படுக்கறையை சுற்றி பாபா பாபா என்று ஒலி கேட்டுக்கொண்டே இருந்தது என்று கூறினாராம். அவ்வாறாக தன்னுடைய பக்தர்களுடைய அனைத்து விஷயங்களையும் பகவான் மிக ஆழமாக உள்வாங்கி எக்கணமும் மாறாமல் கேட்டுக்கொண்டே இருக்கிறார் நமது குழந்தைகளை. அவருடைய சமூகத்தில் அவருடைய பேராற்றல் நம்முடைய ஐம்புலன்களையும் வியாபித்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை கவனித்துக் கொண்டே இருக்கின்றது. அவருடைய கண் பார்வையில் எதுவுமே தப்ப முடியாது. ஆகவே பகவான் நினைத்து அவர் நாமஜத்தில் ஈடுபடும் பொழுது இரவு முழுவதும் என்னை தூங்க விடவில்லை என்று கூறியிருக்கின்றார். பாருங்கள், எவ்வாறு ஒவ்வொருடைய ஆழமான உயரிய நடவடிக்கைகளை, ஜபத்தை, எண்ணங்களை மதிப்பு கொடுத்து கேட்டு அதன்படி நம்மை வழிநடத்துகிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எமது குழந்தைகளே, மேன்மேலும் பகவான் கூறுகின்றார் நமக்காக, எமது குழந்தைகளை என்னை நினைத்து அமைதியாக இருங்கள், உங்களை காக்க நான் இருக்கின்றேன், உங்கள் இதயத்தில் நான் சுகமாக இருக்கின்றேன். வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த சிலர் உங்களை ஏமாற்றி இருப்பார்கள், சிலர் உங்களை சோதித்து இருப்பார்கள், சிலர் உங்களை பயன்படுத்தி கொண்டு பிறகு அவமானப்படுத்தியிருப்பார்கள். இவையெல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடங்கள் ஆகும். அவர்களால் இன்று நீங்கள் மிக சிறந்த மனிதனாக வாழ்கிறீர்கள் என்பதை மறவாதீர்கள். நீங்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள், எவ்வளவு மேன்மையானவர்கள் என்று உங்களை பார்க்கையில் எனக்கு பெருமையாக இருக்கின்றது. வாய்ப்புகள் விலகும் பொழுது அதை எண்ணி கவலைப்படாமல் எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சியிடுங்கள். அதனால்தான் இன்று வாழ்க்கையில் மிக வெற்றி அடைவீர்கள் என்பதை பகவான் உரைக்கின்றார். மேன்மேலும் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஆகவே நீங்கள் அனைவரும் மிகுந்த முயற்சியோடு வைராகியத்தோடு உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளில் பயணம் செய்யுங்கள் என்று பகவான் உரைக்கின்றார். ஆகவே நாம் அவ்வாறாக பகவானுடைய சமூகத்தில் நாம் மிக அமைதியாக வீற்றிருந்து நம்பிக்கை பொறுமை காத்து நம்முடைய சத்குருநாதர் கூடிய அனைத்து உபதேச மொழிகளையும் பின்பற்றி நாம் நமக்கென்று ஒரு தனி துவத்தை வளர்த்து கொண்டு வாழ வேண்டும். அதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், எம்முடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு நீ மனமோனம் போக்கில் சென்றால் யான் எதற்கும் ஈடாக மாட்டேன். நீ கேட்பதை வழங்குவோன் நான் இல்லை. உனக்கு என்ன வேண்டும், எந்த விஷயத்தை, எந்த வஸ்துவை, எந்த உயரிய ஒரு தன்மையை வழங்கினால் உம்முடைய வாழ்க்கை மிக உயர்ந்த ஒரு வலிமை உள்ள வாழ்க்கையாக மாற்றப்படுமோ அவ்வாறாகத்தான் யான் வழங்க முடியும் என்று கூறுகிறார் பகவான். அவ்வாறாக நாம் பகவான் வழங்குவதை ஏற்றுக்கொள்வதற்கு உரிய தன்மையையும் நம்முடைய எண்ணத்தையும் செயல் கண்காணித்து நான் என்கின்ற அந்த சரீர வாழ்ந்து விடுபட்டு பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் கேட்டு உள்வாங்குகின்ற உயரிய தன்மை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆகவே பகவான் இவ்வாறாக பணிகின்றார். மேன்மேலும் இன்றைய ஆசீர்வாத அனுகிரக மொழிகளை கூறுகின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் இனிய நாளாக எம்முடைய அனைத்து உபதேச மொழிகளையும் ஆசீர்வாத அனுகிரக மொழிகளையும் கேட்டு உள்வாங்கி அதன்படி நடக்க வேண்டும் என்கின்ற வைராகியத்தை வளர்த்துக் கொள்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்தோஷமாக, ஒற்றுமையாக, பேர் ஆனந்தத்தோடு பரவசமாக வாழ்ந்து ஒரு எடுத்துக்காட்டான உயரிய உயிர்களாக நீங்கள் வளம் வர வேண்டும், உருப்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் போதிக்கின்றேன். ஆகவே நான் என்கின்ற அகந்தையின்றி நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக உங்களுடைய இயல் வாழ்வில் இயக்க முறைகளில் கம்பீரத்தோடு வைராக்கியத்தோடு நான் என்கின்ற அகந்தையின்றி நீங்கள் வாழ்ந்தீர்களானால் அனைத்து ஆசீர்வாதங்களும் எளிதாக கிடைக்கும். ஆகவே மத குழந்தைகளை மேன்மேலும் உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற துன்ப துயர தடயங்கள், கர்ம வினைகளுடைய தாக்கங்கள், திருமண தோஷம் நீங்க பெற்று நீங்கள் அனைத்திலும் விடுபட்டு ஒரு உயர்ந்த ஒரு இலக்கை நோக்கி செல்வீர்கள். ஆகவே எதற்கும் பயப்பட வேண்டாம். யான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் நான் என்கின்ற அகந்தையின்றி கேட்டு உள்வாங்கி ஒளிவு மறைவில்லாது எம்முடைய பாத கமலத்தில் சரணாகதி அடைந்துவிட்டு அமைதியாக காத்திருப்பீராக. உங்கள் அனைவரையும் உயர்ந்த ஒரு இடத்துக்கு அழைத்து செல்ல விரும்புகின்றேன். ஆகவே நம்பிக்கை பொறுமையோடு காத்திருப்பீராக. எம்முடைய அனைத்து உபதேச மொழிகளையும் ஆழமாக உள்வாங்கி அதில் இருக்கின்ற சாரத்தை புரிந்து கொண்டு அதன்படி வாழ முயற்சிப்பீராக. எமது குழந்தைகளை வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க. இவ்வாறாக பகவான் உரைக்கின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் அற்புத அனுபவங்களையும் கேட்டு உள்வாங்கி நாம் அனைவரும் ஒரு சேர மிகுந்த உயரிய அன்போடு பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய்.